டாக்டர் பீம் ராவ் அம்பேத்கர் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றொன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு வரை இந்தியாவின் ஒரு மிகப்பெரிய சமூக சீர்திருத்தவாதி, சட்ட அறிஞர், அரசியல் தலைவர் மற்றும் இந்திய அரசியலமைப்பின் பிரதான கட்டமைப்பாளராக வரலாற்றில் சிறப்பிடம் பெற்றவர். அவர் பின்தங்கிய சமூகத்தினரின் உரிமைகளை பாதுகாக்க பல போராட்டங்களை நடத்தியவர். பின்னணி மற்றும் கல்வி. அம்பேத்கர் ஏப்ரல் பதினான்கு ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றொன்று அன்று மகாராஷ்டிர மாநிலத்தில் பிறந்தார். அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்ததனால் சிறுவயதில் சமூகத்தின் பல்வேறு பிற்போக்கு நிலைப்பாட்டை அனுபவித்தார். ஆனாலும் கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்ந்த அவர் மிகவும் முயற்சியுடன் உயர் கல்வியை பெற்றார். அவர் கொலம்பியா பல்கலைக்கழகம் மற்றும் லண்டன் ஸ்கூல் ஆப் எக்கனாமிக்ஸில் கல்வி பயின்று சட்டம் மற்றும் பொருளாதாரத்தில் ஆழ்ந்த அறிவை பெற்றார். அரசியல் மற்றும் சமூக சேவை. அம்பேத்கர் தனது வாழ்நாளை சமூக நீதிக்காக அர்ப்பணித்தார். இந்தியாவில் அச்சுவர் நீக்கம், கல்வி சமத்துவம், வேலைவாய்ப்பு வாய்ப்புகள் போன்ற சமூக சீர்திருத்த நடவடிக்கைகளுக்காக அவர் பாடுபட்டார். அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்திரண்டாம் ஆண்டில் மகாத்மா காந்தியுடன் பூனா ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டார். இது தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு பாதுகாக்கப்பட்ட இடங்களை உறுதி செய்தது. இந்திய அரசியலமைப்பு மற்றும் அவரது பங்கு. இந்திய அரசியலமைப்பின் வரைவை தயார் செய்யும் பணியில் பங்கேற்ற முக்கியமானவர்களில் அம்பேத்கர் முன்னணியில் இருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் பெற்றபின் அவரை இந்திய அரசியலமைப்புச் சட்ட குழுவின் தலைவர் ஆக்கினர். அவர் உருவாக்கிய சட்டங்கள் சமத்துவம், ஜனநாயகம் மற்றும் அடிப்படை உரிமைகளை உறுதிப்படுத்தியவை. பௌத்த மதத்தின் நோக்கம். அம்பேத்கர் தனது வாழ்க்கையின் இறுதிப் பகுதியில் பௌத்த மதத்தை தழுவினார். அவர் தாழ்த்தப்பட்ட மக்களை சமத்துவமான வாழ்க்கையை வாழ வைக்க பௌத்த தத்துவத்தை எடுத்துக்கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறாம் ஆண்டு ஆயிரக்கணக்கான அவரது ஆதரவாளர்களுடன் அவர் பௌத்த மதம் ஏற்றார். முடிவுரை. டாக்டர் பீம் ராவ் அம்பேத்கர் ஒரு மகத்தான மனிதர். சமூக சமத்துவம், கல்வி மற்றும் மனித உரிமைகளுக்காக அவர் எடுத்த முயற்சிகள் இன்று இந்தியா ஒரு ஜனநாயக நாடாக இருப்பதற்கு காரணம். அவரது கருத்துக்கள் இன்னும் பல தலைமுறைகளுக்கும் பேரறிவாக இருக்கும். இந்திய சமூகத்தில் அவர் ஆற்றிய பணிகள் என்றும் மறக்க முடியாதவை.